வணக்கம். திமுக படுதோல்வி அடையும், அதனுடன் சேர்ந்து காங்கிரசும் படுதோல்வி அடையும். சூரிய பிரகாசம் சாபம். யார் அந்த சூரிய பிரகாசம்? அவர் என்ன தேர்தல் வியூக வகுப்பாளரா, இல்ல ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் கார்டியனா இருந்தவரா, இல்ல தமிழக அரசியல் களத்துல கருத்து கணிப்பு எடுத்தவரா? எதை வச்சு திமுகவும் காங்கிரசும் படுதோல்வி அடையும் அப்படின்னு சூரிய பிரகாசம் சொல்றாரு? எனக்கு சூரிய பிரகாசம் என்கின்றவர் யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பீங்க. அவற்றையெல்லாம் விரிவாக பார்க்கலாம். சில நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூடாரம் காலி ஆகிறதா, அதிமுகவுடைய முக்கிய புள்ளி விஜய் கட்சியில் இணைந்திருக்கின்றாரு, அதை பத்தி நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஜெயலலிதா பாணியை நம்முடைய எடப்பாடி பழனிசாமி கையில் எடுக்கின்றாரா அப்படின்னு கேட்கறவங்களும் இருப்பீங்க. சரி, எல்லாருக்கும் ஒவ்வொரு சந்தேகம் இருக்குது, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பேசிடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? நீங்க இல்லைன்னா நான் இல்லைன்றது உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? சரி வாங்க, சூரிய பிரகாசம் என்ன சொல்றாருன்றத கொஞ்சம் விரிவா பார்த்துடலாம். சூரிய பிரகாசம் யாருன்னு தெரியாதவங்களுக்கு இந்த வச்சிருக்க மாதிரி போட்டோ, இவர் தான் சூரிய பிரகாசம். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆனா திமுகவினுடைய ஒரு கிளைக்கழகமாகவே காங்கிரஸை மாத்தலான்னு சொல்லிவிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் ஆசைப்படுறாருங்க. காங்கிரஸ் என்பது திமுக கூடாரமாக செல்வ பெருந்தகை மாற்றினாலும் காங்கிரஸ் மாறாது. ஆனா ஏதோ காங்கிரஸ்ல வந்து தவேகாவுடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது என்பதை புரிந்து கொண்டு காங்கிரஸ்ல சில பேர்கள் வந்து காங்கிரசினுடைய நன்மையை கருதி கோரிக்கை வைக்கின்ற பொழுது விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்றவங்க அத்தனை பேரும் தற்குறிகள் என்று விமர்சனம் பண்றாரு நம்ம செல்வ பெருந்தகை. அது மட்டும் கிடையாது, பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தான் இந்தியாவிலேயே அதிகமா கடனை வாங்கி தமிழ்நாட்டை கடங்கார மாநிலமாக மாத்திடுச்சு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதை பற்றி யாரோ ஒருத்தர் எங்கோ ஒருவர் பேசுகின்ற போது அதற்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியுமா? கட்சி கட்டுப்பாடை மீறி பேசுறதுனால நாங்க அகில இந்திய தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், அவரை கட்சி விட்டு தூக்க சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்லேயே வந்து திமுக தன்னுடைய கடன் சுமை எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க பத்து லட்சம் கோடியாக கடனை உயர்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்லேயே அறிவிச்சிருக்காங்க. அப்போ திமுக சொல்றது பொய்யா, இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்றது பொய்யா? திமுக முட்டு கொடுக்கலாம், ஆனா உண்மைய பொய்யா ஆக்கி அதை மக்களிடையே பரப்புறா இருப்பாருங்க திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போற செல்வ பெருந்தகை. அதனாலேயே காங்கிரஸ் கூடாரமானது திமுக கூடாரமாக மாறி கிடக்கிறது. செல்வ பெருந்தகை போன்ற ஒரு தற்குறியிடம் சேர்ந்து வேலை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. மக்கள் பேராதரவுடன் திமுக படுதோல்வி அடையும், தவேகா மாபெரும் வெற்றி பெறும், திமுகவுடன் இருக்கக்கூடிய காங்கிரசும் படுதோல்வி அடையத்தான் போகுது. அதனால செல்வ பெருந்தகையுடன் இணைந்திருந்தா என்னுடைய அரசியல் எதிர்காலம் அவுட்டு, அதனால நான் அந்த கட்சியிலிருந்து விலகுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரிய பிரகாசம் என்கின்றவர் காங்கிரஸ் கட்சியில செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. கூடவே காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தை பாதுகாக்கக்கூடிய குழுவில உறுப்பினராகவும் இருந்திருக்கின்றார். அதனால நான் வந்து விஜயா கூட போறேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா திமுகவுடனே இருங்க, மக்களுடைய பேர் ஆதரவுல ரெண்டு பேருமே படுதோல்வி அடைய போறீங்க. எந்த அளவுக்கு படுதோல்வி அடைய போறீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எத்தனை பேர் ஜெயிச்சாங்க, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக திமுக கூட்டணி எத்தனை பேர் ஜெயிச்சாங்க, அந்த அளவுக்கு படுதோல்வி அடைய போறீங்க. ஏன்னா மக்கள் பேரெழுச்சி கொண்டிருக்கின்றார்கள், விஜய்க்கு செல்வாக்கு பெருகி போச்சு, உண்மையை உணராம விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் என்று ராகுல் காந்தி ஆசைப்படுறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி ஆசைப்படுறாங்க, பல பேரும் ஆசைப்படுறாங்க. ஆனா திமுக வெற்றி பெற்றா போதும், காங்கிரஸ் நாசமானா போதும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய செல்வ பெருந்தகையுடன் எவன்டா இருப்பான், நான் இல்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரிய பிரகாசம் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தவேக்காவில் இணைய போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் இணைவதை பற்றி அவர் சொல்லல. காங்கிரஸ் கட்சி விட்டு நான் விலகுகின்றேன், என்னுடைய கட்சி பதவிகளை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இப்போ காங்கிரசுக்குள்ள நடக்கக்கூடிய போட்டியே வந்து விஜய்வுடன் நாம கூட்டணி வைப்பதா இல்ல திமுகவுடன் கூட்டணி வைப்பதா அப்படின்ற போட்டி மட்டும்தான் நிலவுகிறது. ஒரு விஷயத்தை நல்லா கூர்ந்து கவனிங்கள. திமுகவுடன் வந்து தொகுதி உடன்பாடு பேசுவதற்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமையானது கிரிஷ் ஷோடிங்கர் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டிருக்குது. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் கிரிஷ் ஷோடிங்கர் குழுவை மதிப்பதே கிடையாது, தொகுதி உடன்பாடு பற்றி பேசுவதே கிடையாது. ஆனா செல்வ பெருந்தகை மட்டும்தான் திமுகவுடன் ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தன்மானம் உள்ளவன் அத்தனை பேரும் வந்து திமுகவுடன் கூட்டணியா? ஏன் பல கஷ்டமான தருணங்கள்ல நாம திமுகவுடன் ஒட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போதெல்லாம் வந்து திமுக நம்மளை பயன்படுத்தி கொண்டது. ஆனா இன்னைக்கு திமுக கிட்ட இருந்து நாம் ஒரு நான்கு தொகுதியை அதிகமா கேட்டா ஆஹா கிடையாது, ஏற்கனவே வாங்கினதை விட குறைவாக தான் கொடுப்போம், எங்க கிட்ட இருந்தீங்கன்னா ஷூரா வெற்றி பெறலாம், ஆனா மத்தவங்க கிட்ட போனா வெற்றி பெறுவீங்களா அப்படின்னு நம்ம கிட்டயே கேள்வி எழுப்புறாங்க. எங்க கட்சிக்கு நீங்க தொகுதி ஒதுக்குனீங்கன்னா வெற்றி பெறுவதுதான் எங்களுடைய இலக்கு, வெற்றி பெறலன்னா கேளுங்க அப்படின்னு சொன்னா கூட குழுவை அமைத்து கூட்டணிக்குள் எத்தனை தொகுதி என்று காங்கிரஸ் கேட்கின்ற போது மதிக்காம திமுக நம்மளை அலட்சியப்படுத்துகிறது. மானங்கெட்டு போய் நாம திமுக கூட்டணி இருப்பதா நமக்கு தன்மானமே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சூரிய பிரகாசமும் இன்னும் சில பேரும் தவெக ஆப்ஷனை கையில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து ஒவ்வொரு விக்கெட்டா கழண்டுக்கிட்டு வெளியே போகுது. ஜோதிமணி எம்பியா இருக்கிறாங்க. அவங்களும் வந்து நம்முடைய ராகுல் காந்தியுடைய எண்ணத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறாரு. ஏன்னா கட்சிக்காரங்கிட்ட இருந்து பெரிய அதிருப்தி வெளிப்பட்டிருக்குது. ப சிதம்பரம், அதுக்கப்புறம் இன்னும் சில மூத்த உறுப்பினர்களும் கட்சி நிர்வாகிகளும் மட்டுமே வந்து திமுகவுடன் கூட்டணியில் இருக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க தமிழகம் முழுவதும் பரவலாக காங்கிரஸ் கட்சி போட்டியிட வேண்டும், அதுக்கு அதிகமான தொகுதி இருக்க வேண்டும். பல இடங்களில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டால் அப்பதான் வந்து அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரன் வேலை பார்ப்பான், அப்பதான் கட்சியுடைய கட்டமைப்பு உருவாகும். நாம அடுத்தடுத்த தேர்தலில் அந்த இடங்கள்லாம் போட்டியிட்டா வெற்றி பெறுவோம். நாம முதல்ல தமிழ்நாட்டில் அதிகமான இடங்கள்லாம் போட்டியிட வேண்டும். காங்கிரஸ் கட்சியானது சுருங்கி போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் செல்வாக்கு இருக்கின்ற இடத்துல மட்டும் நம்ம போட்டிட்டோம்னா நம்ம கட்சி வளர்வதற்கான வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியானது கேரளாவில் காங்கிரஸ் கட்சியெல்லாம் வீழ்த்தி வளர்ச்சி அடைந்துகிட்டு வருது. அதுக்கு காரணம் அதிகமான தொகுதியில் போட்டியிடுவது தான். ஆனால் தமிழ்நாட்டில் பரிச்சயம் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் விஜய் இடத்துல நெருங்கி போறார். இந்த சூரிய பிரகாசம் கட்சி விட்டு விலகிட்டார் இல்லையா, அவரே சொல்றாரு விஜயை பொறுத்த வரைக்கும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறாரு, அதிக தொகுதியை தரேன்னு சொல்றாரு. காங்கிரஸ் ஏன்டா நம்ம திமுகவை தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு வந்து சூரிய பிரகாசம் கேட்கிறாரு. செல்வ பெருந்தகைக்கு திமுகவால எதனா ஆகலாம், ஆனா காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு என்ன ஆக போகுது, நான் ஏன் அங்க இருக்கணும், நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி விட்டு விலகிறேன் அப்படின்னு சூரிய பிரகாசம் தன்மானத்துடன் விலகி இருக்கிறாராம். விஜய்க்கு போய் முட்டு கொடுக்க போறாரு. சூரிய பிரகாசமும் கிறித்துவரு, விஜயும் கிறித்துவரு, இணை இனத்தோட போய் சேர்ந்து போச்சு. செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் இனிமே என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நம்முடைய ஜோதிமணி அவர்கள் கூட நம்முடைய ராகுல் காந்தியுடைய எண்ணத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனா நம்ம செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் கரூர்ல பூத் ஏஜென்ட் தொடர்பாக ஜோதிமணி அவர்களுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையை நான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தீர்த்துட்டேன். ஆனா இருந்தாலும் எதற்காக எக்ஸ் தளத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூத் ஏஜென்ட்டுகளை போர்க்கின்ற விஷயம் தொடர்பாக பிரச்சனை கிளப்பியிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி எழுப்பியிருப்பது வெறுமனே பூத் ஏஜென்ட் பிரச்சனை தான் அப்படின்னு கடந்து போறாங்க. ஆனா பூத் ஏஜென்ட் மட்டுமா பேசியிருக்காங்க, சில பேருடைய சுயநலத்தின் காரணமாக காங்கிரஸ் கட்சி கலைந்து போகிறது, கரைந்து போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் வெறுமனே கூட்டல் கழித்தல் மட்டுமே வந்து கணக்கு பார்க்கின்றார்கள், மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதே கிடையாது. ரெண்டாவது, அச்சமற்ற அரசியலை கொள்கைக்காக முன்னெடுக்கக்கூடிய ராகுல் காந்தியினுடைய பயணத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் ஆனது போகவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அதனால பெரியாரு, காமராஜர் போன்ற தலைவர்கள் வளர்த்த இல்ல இந்த மண்ணுல அந்த மாதிரி அரசியலை கொண்டு வந்த தலைவர்களுடைய பாதையிலிருந்து விலகி எங்கோ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியானது செல்கிறது. மக்கள் பிரச்சனை பேசுவதும் இல்லை, மக்கள் பிரச்சனையினால வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியானது ஊடகத்துல அடிபடுவதும் இல்லை, சர்ச்சைக்குரிய விஷயங்கள் மட்டுமே பேசி காங்கிரஸ் கட்சியானது ஊடகத்தில் அடிபடுகிறது. ஸோ மக்களுக்காக மக்கள் பிரச்சனை பேசி களத்தில் நில்லனா காங்கிரஸ் கட்சிக்காரன் எவன்டா ஓட்டு போடுவான்? ராகுல் காந்தி பத்தியா துணிச்சலாக ஓட்சோர் பற்றி பேசுறாரு, பாஜக தைரியமா எதுக்குன்றாரு. இந்த மாதிரி மக்களுடன் இருக்கக்கூடிய தலைவர் வழியில வந்தவங்க காங்கிரஸ் கட்சியில தலைவரா இல்லையே, செல்வ பெருந்தகைகள்லாம் எங்கிருந்து வந்தவர்? அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் முட்டு கொடுப்பாரு. காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதிக தொகுதியில போட்டியிட வேண்டும், அதுக்கு விஜய் பக்கம் போனா என்னப்பா அப்படின்னு நம்முடைய ஜோதிமணி சொல்றாங்களா, இல்ல திமுக தான் சரியானது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்களா தெரியல. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லை, அது எடுக்கின்ற முடிவும் அது மக்களுக்காக களத்தில் நிற்காத விஷயமும் காங்கிரஸ் கட்சியை மொத்தமாக அழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் திமுகவுக்கு எச்சரிக்கா சொல்றாங்க பொழுது. டேய், காங்கிரஸ் கட்சி எங்கடா இருக்குது? பல பேருடைய சுயநலத்தின் காரணமாக அது அழிஞ்சு போச்சு, அதனால அதுக்கு வந்து அதிகமாக தொகுதி கொடுக்காதீங்க அப்படின்னு திமுக கிட்ட வந்து ஜோதிமணி சொல்றாங்களே என்னவோ தெரியல. மொத்தத்தில் அதிமுக பற்றி பேசின ஊடகம், அதிமுக கூட்டணி பற்றி பேசின ஊடகம் இன்னைக்கு திமுக கூட்டணி நடக்கக்கூடிய வெட்டுக்குத்தை பற்றி தனித்து ஒரு விவாதம் வைக்க சொல்லு. அதிமுகவிலிருந்து பெரும் தலைகள் விலகி தவெக நோக்கி போகின்ற நோக்கம் என்ன? நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு அதிமுக நிர்வாகிகளை தவேகாவில் இணைக்கின்றாரா? பலவீனம் அடைகிறதா அதிமுக? காங்கிரஸ் கலகலத்து போவதற்கான பின்னணி என்ன? இதைத்தான் பேசுவானுங்களே கண்டி. ஒருபோதும் ஜேசிடி பிரபாகரை பொறுத்த வரைக்கும் அவர் பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர். பன்னீர்செல்வம் தனிமரமாகின்றாரா? தன்னுடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக விலகி செல்கின்ற போது அவர்களை தடுத்து நிறுத்தாதது ஏன்? ஏன்னா பன்னீர்செல்வத்துடன் இருந்தவங்க தான் அத்தனை பேரும் மாற்றுக் கட்சிக்கு போயிருக்காங்க. அதிமுக இருந்து போன ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்வர் ராஜா மட்டும்தான். அவர் பிஜேபி பிடிக்கல அப்படின்னு தான் போயிருக்காரு கண்டி, எடப்பாடியினுடைய செயல்பாடுகளை பிடிக்கலன்னு போல. மொத்தத்தில் நேற்று ஜேசிடி பிரபாகர் அவர்கள் போனாரு. வன்னிய சமூகத்தை சார்ந்தவர். அவரை பொறுத்த வரைக்கும் சென்னை வாசி, திமுகவுடைய கோட்டைகளிலே களமாடினவர். அன்பழகன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வில்லிவாக்கம் தொகுதியில் வீழ்த்தினவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வந்து எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏ இருந்தார். அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவில் போட்டிட்டார். அவரால் வெற்றி பெற முடியலை. ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம யாரை எதிர்த்து போட்டிட்டாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் ஐயாவை எதிர்த்து போட்டிட்டாரு, தோத்து போட்டார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிவழகன் என்கின்றவரை வந்து எதிர்த்து போட்டிட்டாரு, அவர்கிட்டையும் தோத்துட்டாரு. மொத்தத்தில் வில்லிவாக்கம் பக்கம் இவருக்கு செல்வாக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதிமுகவில் இருந்து இவர் பன்னீர்செல்வம் அணிக்கு தாவனாரு. பன்னீர்செல்வம் இவரை காக்காம விட்டுட்டாரு. இப்போ அழகா வந்து தவேக்களை போய் சேர்ந்திருக்கிறாரு. அவங்க மகன் அமலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்பாக தான் தவேக்களை இணைந்தாரு. இப்போ இவரும் போய் சேர்ந்திருக்கிறாரு. இவங்கெல்லாம் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி மூணு வருஷத்துக்கு முன்பாக பன்னீர்செல்வத்துடன் சேர்த்து நீக்கிட்டாரு. அதனால அதிமுக இருந்து இவங்க போல பன்னீர்செல்வத்துடன் இருந்து போயிருக்கிறாங்க. அதனால அதிமுக இருக்கக்கூடிய எந்த பெருந்தலையும் தவேக்காக போல, அதிமுகவும் கரையும் இல்லை, பலவீனமும் ஆகல. அதனால பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக விலகி செல்கின்றார்களே, தனிமரம் ஆயிட்டாரா அப்படின்னு பன்னீர்செல்வத்தை பற்றி தான் விவாதம் நடத்தணும். ஆனா அவங்களுக்கு பன்னீர்செல்வத்தின் மீது பாசம்தான். ஏன்னா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் போறாராமே, எட்டு தொகுதி கன்ஃபார்ம் ஆயிருக்குதாமே. அதனால திமுகவுக்கு எவன்லாம் ஆதரவா இருப்பானோ அவனை பத்தியெல்லாம் விவாதம் நடத்த மாட்டாங்க. ஆனா திமுகவுக்கு எதிராக எவன் இருக்கிறானோ அவனை பத்தி விவாதம் நடத்துவாங்க. ஒன்னும் இல்லை, இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் ஒரு விஷயம் பயங்கரமா சர்ச்சையாகுது. உண்மையாகவே அதிமுக காரங்களா இருந்தா இந்த ஜேசிடி பிரபாகர், செங்கோட்டையெல்லாம் வந்து இல்ல பன்னீர்செல்வம்லாம் வந்து உடனடியாக ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கணும். ஏன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தமிழுக்காக ஒரே பல்கலைக்கழகம். என்னப்பா சேர் கீழ் விழுந்து போச்சு, நம்ம உட்காந்தது, இருங்க அதை எடுத்து நான் வந்து அடைக்கிறேன். அந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினவர் எம்ஜிஆர். ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆருடைய பெயரும் புகைப்படம் இருந்தது. அதே மாதிரி அந்த வெப்சைட்ல எம்ஜிஆருடைய பெயர்லாம் இருந்தது. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் நீக்கி இருக்கிறதா. எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் மீது கை வச்சா அந்த கட்சி அழிஞ்சு போடும். பாருங்க, இருக்கவே போறதில்ல. ஒரு கட்சியுடைய தலைவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் நீக்கிட்டீங்கன்னா அந்த கட்சி அவ்வளவுதானா, அழிஞ்சிடுமா? எம்ஜிஆருடைய புகழை உங்களால் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி டிடிவி தினகரனும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஆனா அந்த கண்டனம் திமுகவுக்கு வலிக்காத மாதிரி இருக்குது. ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் பாடக்கூடியவங்க எவனா ஒருத்தன் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கானா? அதனால எல்லாருமே அரசியல் சுயநலவாதிகள் தான் வச்சுக்கோங்களேன். மொத்தத்துல அதிமுக இருந்து ஒவ்வொருத்தரா போய் தவேக்களை இணைறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு சில பேரை பொறுத்த வரைக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரனை தேமுதிகவுக்கு அனுப்பி வச்சாரு ஜெயலலிதா அவர்கள். உடனடியாக பண்ருட்டி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து தவேக்காவே வந்து அதிமுக கூட்டணி கூட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, விஜய் அவர்களையும் வந்து அதிமுக கூட்டணிக்கு கூட்டு வர போறாங்களா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்க அவங்க கற்பனைக்கு அவங்க அவங்க பேசுறாங்க. சரி நண்பர்களே, காங்கிரசினுடைய முடிவு சரியா தவறா, இல்ல திமுக படுதோல்வி தான் அடைய போகுதா, நம்முடைய விஜய் அவர்கள் தான் வெற்றி பெற போறாரா? நான் பேச வந்த விஷயங்கள் ரெண்டு. ஒன்னு, நம்முடைய சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் தாணுமாலய சாமி கோயிலில் அவருக்கு நடந்த விரும்பத்தகாத நிகழ்வு தொடர்பாக பேசியிருக்கின்றார். அதை பற்றி பேசலான்னு பார்த்தேன். ரெண்டாவது, இன்னைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தியை முதலமைச்சர் தெரிவிக்க போறாராம். அந்த போராட்டங்களுடைய பின்னணி பற்றி பேசலான்னு பார்த்தேன். சரி, முக்கியமாக காங்கிரஸ் கட்சியானது பெரிய பில்டப் பண்ணுவாங்க தமிழகத்தில் இருந்துக்கிட்டு பாஜக மீது வைக்காத குற்றச்சாட்டே இல்லை, நாங்கள் பெரிய ஆளு தமிழகத்தில் அதிமுகவை விட அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்குது? அந்த கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்கும். ஆனால் அந்த பூசல் கட்சியை இரண்டாக உடைகின்ற அளவுக்கு இன்னைக்கு வெளிவந்திருக்குது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி அழிஞ்சு போச்சு. அந்த கட்சியில் இருந்த நல்லவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமாகாவில் வந்து சேர்ந்துட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க திமுகவுக்கு ஜால்ரா போடுறவங்களும் டெல்லிக்கு ஜால்ரா போடுறவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த கட்சி தலைவரை பார்த்தாவே தெரியலையா அந்த கட்சி அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிவிட்டு. அந்த கட்சியில் உழைச்சவன் எத்தனை பேர் இருக்கிறான், அந்த கட்சியில் நேரடியாக இணைந்து வேலை பார்த்தவன் எத்தனை பேர் இருக்கிறான். அவனெல்லாம் தலையா தலைவராக போடாமல் திமுகவுக்கு ஜால்ரா போடுறவனை தலைவராக போட்டால் என்ன ஆகிறது? அதனால் காங்கிரஸ் அழிஞ்சு போனது போனது தான் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஸோ அதனால் காங்கிரஸினுடைய பரிதாபமான நிலையும் அதோட திமுக அதை நம்பிக்கிட்டு இருந்து படுதோல்வி அடையக்கூடிய விஷயத்தையும் இன்னைக்கு பேசியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம அரசு ஊழியர்களை பற்றியும் நம்முடைய சேகர் பாபு அவர்களுடைய புலம்பலை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.